நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் பெரியோர்களுடைய அனைத்து படங்களும் சிலைகளாக உள்ள படங்களும் எல்லாமே இதில் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இதிலேருந்து துவங்குது பாருங்கள். ஒவ்வொரு முன்னோர்கள் தமிழ் பெரியோர்கள்ட படங்கள் அனைத்தும் வைக்கப்பட்டிருக்குது. அதில் திலீபன், தியாக தீபம் திலீபன்ற படமும் இதில் இருக்குது. இப்படியே நான் போய் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வரப்போகிறேன். ஃபுல்லாக வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த நாளைக்கு இது ஒன்றையுமே காட்ட முடியாது ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு மக்கள் வந்து நிரம்பி இருப்பினோம். அதனால் இப்போ தான் அந்த வாய்ப்பு. உண்மையிலேயே ரூம் எடுக்கிறதுக்கு தான் பயங்கரமாக கஷ்டப்பட்டான். அப்படி இருந்தும் இனி இல்லைன்ற ஒரு சாதாரண நிலையில் இருக்க ஒரு அறை தான் கிடச்சிருக்குது. ஏண்டா அதையும் விட்டால் வேறு வழி இல்லை. அதனால் அதை மட்டும்தான் இப்போ அதை எடுத்திருக்கிறேன். அது அப்படியே போய்கொண்டிருக்குது. மொத்தம் நூற்றி ஐம்பது ஏக்கராம். பார்க் பிளட்ஸ் வந்து எண்பது ஏக்கர் மிச்சம்தான். இது ஒன்றும் கதிரைகள் போட்டு முடியலை, கதிரை போட்டுக்கொண்டே இருக்கணும். அஞ்சலி அம்மாள், காமராஜர், கக்கன், அப்படி எல்லாற்று இதுகளும் இருக்குது. சிதம்பரனார், பழனி பாபா, கண்ணதாசன், இரட்டைமலை சீனிவாசன், அப்படி எல்லாற்று எல்லா தமிழ் பெரியவர்கள்ட்ட இதுகளும் இருக்குது. அதிகமாக போராளிகள் இதெல்லாம் வந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஈழ மண்ணின் விடுதலைக்காக போராடிய மாமனிதர்கள், போராளிகள், தளபதிகள் அவன்ற இதெல்லாம் அந்த பக்கத்தில் வச்சிருக்கணும்.
இதில் வந்து தமிழ்நாடு கொடி, நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்ன கொடி, அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரும் சோழ மன்னர்களும் ஏந்திய அந்த புலிகள் அது இடைக்கிட நட்டிருக்குது. இதில் சிவாஜி, சந்திரசேகர், தடா சந்திரசேகர், பழைய தியாகராஜ பாகவதர், அப்படி எல்லாற்ற எல்லாரையுமே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் நிறுவனர் சி பா ஆதித்தனார், கண்ணன் ஐயா, இதெல்லாம் டாக்குமெண்ட் நாம் தெரிஞ்சிற மொழியாக தெரிஞ்சவனை பார்த்தோன்னே தெரிகிற முகங்கள். அப்படி எத்தனையோ பேர், எண்ணற்ற பேர். ஐயா மணிவண்ணன், தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீத் ஐயா அவர்கள், அங்கால அப்துல் கலாம் இருக்கிறார், நம்மாழ்வார், கண்ணகின்ற அந்த சிலையினுடைய படம் வச்சிருக்குது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். ஸோ எல்லா துறைகள்லையுமே சாதனை படைத்த அனைத்து தமிழ் பெரியவர்களையும் இங்கே நினைவு கூர்ற மாதிரி வச்சிருக்காங்க. முனைவர் காளிமுத்து, திருமதி சீமான் கயல்விழி அவர்களுடைய அப்பா, முன்னாள் சபாநாயகர் அவைத்தலைவர், அமைப்புக்கு நிறைய உதவிகளை இந்த காலத்தில் செய்திருக்கிறார். இதில் இன்னும் கொழுவுறதுக்கு தயார் செய்து வச்சிருக்கேன். இதில் ரெண்டு மூன்று படங்கள். மதுரை ஆதீனத்தை கூட வச்சுருக்காங்க. இவர் வந்து பென்னிக்குயில் ஒரு ஆங்கிலேயர், அந்த இதை வந்து த ஆமாம் தடுப்பணையை கட்டி தந்தவர். அவற்றை படம்.
நிறைய நேரம். ஸோ இன்னும் நிறைய படங்கள் வந்து இன்னும் கட்டையில் இப்போ கட்டி கொண்டிருக்கணும். இது வந்து இவ்வளோ அவங்க தொங்கல் வரைக்கும் முழுக்க முழுக்க பார்க்கிங், வார கார்கள், பஸ்ஸுகள், அதுகளுக்கான பார்க்கிங் இது. அதுக்குள்ளே எத்தனை ஆயிரம் கேமரா, சிசிடிவி கேமரா போட்டினோம். அது ஃபுல்லாகவே தேவையான அளவுக்கு இரவுலேயும் வெளிச்சம் தெரிகிற மாதிரி நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பாதுகாப்பாக வெளியில் போகிறதுக்கு லைட்டிங் எல்லாம் போட்டிருக்கணும். ஸோ இங்கால அதிகமாக நமது போராளிகள் தான் இங்கே கூடுதலாக தெரியணும். இந்த பகுதியில் ஃபுல்லாகவுமே வந்து நமது போராளிகளைத்தான் முக்கியத்துவம் படுத்தப்பட்டு இதில் வந்து வச்சிருக்குது. இதில் வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா ஒருத்தர் கூட சம்பளம் கொடுத்தில்ல, அவ்வளவும் நாம் தமிழ் கட்சியினுடைய இளைஞர்கள் தான் அந்த வேலையில் செய்யணும். அப்போ தான் இந்த இவ்வளோ பெரிய மாநாட்டை குறிப்பிட்ட ஒரு தொகைக்குள்ளே வந்து அவ செய்து முடிக்க முடியும் என்றதுக்காக தங்களுடைய சொந்த உழைப்பிலே எல்லாருமே செய்யணும். நான் இது இப்படி சுற்றி வர்றேன்டா நேரமாகும். என்னென்னு சொன்னால் சீமான் இப்போ வந்து வரப்போகிறார், அவரை சந்திக்கிற நேரம். அதனால் பிறகு அடுத்த டைமில் மிச்சம் காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ திட்டமிடலோடு இந்த மாநாடு வந்து தயார்படுத்தப்பட்டிருக்குது. கீழே நிலம், அந்த நிலத்துக்கு மேலே ஒரு ஒரு பச்சை கலரில் ஒரு சீலை மாதிரி விரித்து வாராக்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு இல்லாமல் அழகாக வந்து செய்திருக்கணும். மிகச் சிறப்பாக இருக்கிறது. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.